மீள கட்டியெழுப்பும் பாரிய பணியோடு புத்தாண்டில் கால் பதிக்கின்றோம், ஜனாதிபதி தெரிவிப்பு. குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும், ஸ்ரீநேசன் தெரிவிப்பு. அரசியலமைப்பு பேரவையை கட்சியின் தீர்மானத்திற்கு அடிபணிய வைக்க முயற்சி, உதய கம்மன்பில பகிரங்க குற்றச்சாட்டு. புத்தாண்டின் முதல் நாளே ரணிலின் அரசியல் நகர்வு. தமிழர் பகுதியில் எழும் மற்றுமொரு விகாரை, மக்களுக்கு விடுக்கப்படும் எச்சரிக்கை. இலங்கையில் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் புதிய மாற்றங்கள். பாடசாலை மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. நாடு முழுவதும் எண்ணாயிரம் போலீஸ் அதிகாரிகள் குவிப்பு. வாழை இலைக்கு மாறுங்கள், லஞ்சிட் பயன்படுத்தினால் இனி அபராதம். சிஐடி விசாரணை வலயத்தில் டக்ளஸ். ஆறு அமைச்சர்களுக்கு எதிராக முறைப்பாடு. மூன்று மணி நேரத்திற்கும் அதிகமாக முறைப்பாட்டாளரிடம் வாக்குமூலம். லஞ்ச குற்றச்சாட்டில் உப போலீஸ் பரிசோதகர் கைது. மிகப்பெரிய மறுசீரமைப்பு செயல்முறையையும் மீள கட்டியெழுப்பும் பாரிய பணியையும் தோள்மேல் சுமந்த நாடென்ற வகையில் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டில் கால் பதிக்கிறோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய அபிலாஷைகளை அடிப்படையாக கொண்ட நிலையான அபிவிருத்திக்காக அடித்தளமிடப்பட்ட ஆண்டாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு மிக குறைந்த வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை பதிவு செய்தல், இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டுக்கு பிறகு நாட்டின் கூடுதலான அரச வருவாய் ஈட்டுதல், வரலாற்றில் முதல் முறையாக முதன்மை கணக்கு மிகையை பெற்றமை, பொருட்கள் மற்றும் சேவைகளின் ஏற்றுமதி வருவாயை சுமார் பதினேழு பில்லியன் டாலர்களாக அதிகரித்தமை எமது நாட்டு வரலாற்றில் அரச வருவாய் இலக்குகளை விஞ்சும் ஒரே ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை மாற்றியமை மற்றும் அண்மை காலத்தில் சுற்றுலா பயணிகள் அதிகளவில் நாட்டிற்கு வருகை தந்த வருடமாக பதிவானமை போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அடையப்பட்ட குறிப்பிடத்தக்க பொருளாதார சாதனைகளாகும் என அதில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மக்களின் நீண்டகால எதிர்பார்ப்பாக இருந்த ஊழல் நிறைந்த அரசியல் முறைமைக்கு பதிலாக பொதுமக்களுக்காக நேர்மையாக சேவை செய்யும் ஒரு சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை நாட்டில் உருவாக்கும், எதிர்கால சந்ததியினரை போதைப்பொருள் அச்சுறுத்தலிலிருந்து விடுவிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டை போன்ற திட்டங்களை செயல்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதோடு இவை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நாட்டில் அரசியல் மற்றும் சமூக மாற்றத்தில் ஒரு திருப்பு முனையான ஆண்டாக பதியப்படுகிறது. அண்மை காலங்களில் நாடு எதிர்கொண்ட மிகப்பெரிய இயற்கை பேரழிவின் சவாலை கடந்த ஆண்டு நாங்கள் ஒன்றாக எதிர்கொண்டோம். நமது மக்களிடையே உள்ள மனிதநேய பண்பானது எந்த பேரழிவினாலும் பறிக்க முடியாத ஒரு சிறந்த குணம் என்பதை தெளிவாக நிரூபித்ததோடு நாடு முழுவதும் உள்ள மக்கள் பாதிக்கப்பட்ட சகோதர மக்களின் துயரத்தில் கைகோர்த்தார்கள். இந்த சவாலை எதிர்கொள்வதில் எங்களுக்கு ஆதரவளித்த வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கும் மீளெழுச்சிக்கும் நட்புறவின் பலத்தை வழங்கிய உலகெங்கிலும் உள்ள அனைத்து நட்பு நாடுகளுக்கும் அனர்த்த நிலையில் அயராது உழைத்த போலீசார் மற்றும் முப்படைகளுக்கும் இந்த நாட்டின் அரசு உத்தியோகத்தர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஒன்றாக இன்னும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியுள்ளது. உலக வரலாற்றில் வீழ்ச்சியடைந்த ஒவ்வொரு நாட்டையும் கட்டியெழுப்புவதில் அந்த மக்களின் லட்சியமும் தைரியமும் பக்கபலமாக இருந்தது. நமது அன்பான பிரஜைகளின் அசைக்க முடியாத தைரியத்தின் பலனால் நாம் முன்பு இருந்ததை விட சிறந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்று உறுதியாக நம்புகிறோம். புத்தாண்டு வருகை கடந்த ஆண்டின் அனுபவங்களை மீள் பரிசீலனை செய்வதற்கு வாய்ப்பு அளிப்பதோடு புத்தாண்டு தொடர்பில் சாதகமான மனப்பான்புகளுடன் மீள திட்டமிடுவதற்கும் ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குகிறது. நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான திட்டத்தில் அசைக்க முடியாத உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் சகோதரத்துடனும் கைகோர்க்க அனைவரையும் நான் அழைப்பு விடுக்கின்றேன். மலர்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு உங்கள் அனைவரதும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் வெற்றிகரமான புத்தாண்டாக அமைய வாழ்த்துவதாக ஜனாதிபதி தனது புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை அழைத்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அதன்போது சஜித் பிரேமதாசவும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதுடன் இனிவரும் காலத்தில் வரவிருக்கும் அரசியல் நிகழ்ச்சி நிரல் குறித்தும் கலந்துரையாடியுள்ளார். இந்த நிலையில் குறித்த வாழ்த்து பரிமாற்றம் புத்தாண்டுக்கான புதிய அரசியல் தொடக்கமாக இருக்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறியுள்ளனர். வடக்கல்லது கிழக்கின் எந்த பிரதேசத்தில் யார் கைது செய்யப்பட்டாலும் அவர்கள் கடந்த காலத்தில் குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருந்தால் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்தார். மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தில் உள்ள தனது அலுவலகத்தில் நேற்றிரவு நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். அங்கு மேலும் கருத்து தெரிவிக்கையில், முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் கைதை எதிர்க்கட்சிகள் அரசியல் பழிவாங்கல் என்று கூறுவதை நாங்கள் ஏற்கவில்லை. கிழக்கில் நடந்த படுகொலைகள் மற்றும் கடத்தல் சம்பவங்களின் பின்னணியில் இருந்தவர்கள் யார் என்பது எங்களுக்கு தெரியும். எனவே இவ்வாறான சட்ட நடவடிக்கைகளை நாங்கள் ஒருபோதும் பழிவாங்கலாக கருதவில்லை. மட்டக்களப்பான புகையிரத சேவை தற்போது பல்வேறு குறைபாடுகளுடன் காணப்படுவதை சுட்டிக்காட்டியவர் பயணிகளின் நலன் கருதி இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தார். இலங்கையில் இன்று முதல் பல்வேறு முக்கியமான மாற்றங்கள் மற்றும் புதிய திட்டங்கள் நடைமுறைக்கு வர உள்ளன. இதன்படி தொழிலாளர்களின் குறைந்தபட்ச வேதனத்தில் இன்று முதல் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்படுத்தப்படுகிறது. இலங்கையின் தேசிய குறைந்தபட்ச மாத வேதனம் முப்பதாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படுகிறது. குறைந்தபட்ச நாளாந்த வேதனம் ஆயிரத்தி இருநூறு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த வேதனம் வருகை கொடுப்பனவுடன் சேர்த்து அதிகரிக்கப்பட்ட ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. அதேபோன்று கல்வித்துறையில் நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்ட புதிய மாற்றங்கள் இன்று முதல் படிப்படியாக ஆரம்பமாகின்றன. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு கல்வியாண்டு முதல் தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறு மாணவர்களுக்கான புதிய பாடத்திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. மாணவர்களின் திறன்களை கண்டறியும் புதிய மதிப்பீட்டு முறைகள் மற்றும் பரீட்சை முறைகள் மாற்றங்கள் இந்த ஆண்டு முதல் அமலாகின்றன. சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி சட்டத்தின் கீழ் நிதி சேவைகளை வழங்கும் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட புதிய வரி விலக்கு இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. இலங்கை மத்திய வங்கியின் பொதுக்கடன் திணைக்களம் இன்று முதல் மூடப்பட்டு அதன் செயற்பாடுகள், கொடுப்பனவுகள் மற்றும் தீர்ப்பனவுகள் திணைக்களத்திற்கு மாற்றப்படுகின்றன. அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு முன்மொழிவுகளின்படி ஆசிரியர்கள் உட்பட அரச பணியாளர்களின் அடிப்படை வேதன அதிகரிப்பானது மூன்று கட்டங்களாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. முதலாம் கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் முதல் வேதன அதிகரிப்பின் ஒரு பகுதி வழங்கப்பட்டது. எஞ்சியுள்ள அதிகரிப்பில் ஒரு பகுதி இன்று முதல் ஆசிரியர்களின் அடிப்படை வேதனத்தில் சேர்க்கப்பட உள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபை எல்லைக்குட்பட்ட உணவகங்கள் மற்றும் உணவுகளை கையாளும் நிலையங்களில் உள்ளக பயன்பாடு மற்றும் உணவு பொதியிடல் உள்ளிட்ட அனைத்து செயற்பாடுகளின் போதும் லஞ்சிட் பயன்படுத்துவதற்கு தடை இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. முன்னதாக உணவகங்கள் மற்றும் உணவுப் பொருட்களை கையாளும் நிலையங்களின் உரிமையாளர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் அறிவிக்கப்பட்டது. குறித்த அறிவிப்பை மீறி செயற்படுபவர்கள் மீது நீதிமன்றத்தினூடாக நேரடியாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என பருத்தித்துறை நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் தினேஷ் இதனை தெரிவித்திருந்தார். லஞ்சிட் பாவனைக்கு மாற்றீடாக உள்ளக பயன்பாட்டில் வாழை இலை, தாமரை இலை, தேக்கமிலை போன்றவற்றையும் உணவு பொதியிடலின் போது ஈய காகிதம் மற்றும் உணவு பொதியிடலுக்காக அனுமதிக்கப்பட்ட கொள்கலன்களை பயன்படுத்துமாறு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை பெற்றுக் கொள்வதற்காக வழங்கப்படும் ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை வங்கியில் சேர்க்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சகம் அறிவித்துள்ளது. பாடசாலை மாணவர்களின் பெற்றோர்கள் இன்று முதல் இந்த உதவித்தொகை பெற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை பாடசாலை மாணவர்களுக்கு காலணிகள் வாங்குவதற்காக வவுச்சர்கள் விநியோகம் மற்றும் பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாடசாலை பொருட்களை வாங்குவதற்கான ஆறாயிரம் உதவித்தொகை பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்குள் அரசாங்கம் நிறைவு செய்யும் என்று கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசியலமைப்பு பேரவையின் மூன்று சிவில் பிரதிநிதிகள் தொடர்ந்து சேவையில் இருப்பதற்கும் தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் பேரவையின் உறுப்பினர்களாக நியமிக்கப்படுவதை தடுப்பதற்கும் எதிர்க்கட்சித் தலைவர் பிரதமர் முன்வைக்கும் பெயர் பரிந்துரைக்கு இணக்கம் தெரிவிக்காமல் இருக்க வேண்டும். இதுவரையான காலத்தில் ஆட்சியில் இருந்த எந்த ஒரு ஜனாதிபதியும் அரசியலமைப்பு பேரவையை கட்சியின் தீர்மானத்திற்கு அடிபணிய வைக்க முயற்சிக்கவில்லை. ஜனாதிபதியின் செயற்பாடுகள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது என பிவித்துருஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். பிவித்துருஹெல உரிமைய கட்சி காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கவர் மேலும் தெரிவித்ததாவது: தனது கட்சி முகவரை கணக்காய்வாளர் நாயகமாக நியமிப்பதற்காகவே கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு ஒருவரை நியமிக்காமல் ஜனாதிபதி இழுத்தடிப்பு செய்கின்றார் என்பதை ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டோம். அரசியலமைப்பு பேரவையின் மூன்று சிவில் பிரதிநிதிகளின் பதவிக்காலம் நாளையுடன் முடிவடைகிறது. இதன் பின்னர் ஜனாதிபதி புதிய ஒருவரின் பெயரை பேரவைக்கு பரிந்துரைக்கலாம். அதற்கு அரசியலமைப்பு பேரவை அனுமதி அளிக்கலாம். அரசியலமைப்பின் நாற்பத்தோரு பிரிவின் பிரகாரம் அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினர்களின் பதவிக்காலம் நிறைவடைந்ததன் பின்னர் பேரவைக்கு புதிய உறுப்பினர்கள் நியமிக்கப்படும் வரையில் அவர்களால் உறுப்பினர்களாக செயற்பட முடியும். ஆகவே அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினர்கள் விரும்பியோ அல்லது விரும்பாமலோ அரசியலமைப்பால் வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகள் மற்றும் கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். அரசியலமைப்பின் நாற்பத்தொன்று ஒன்று மூன்றாம் பிரிவின் பிரகாரம் பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோரின் பொது இணக்கப்பாட்டுக்கு அமைவாகவே அரசியலமைப்பு பேரவையின் சிவில் பிரதிநிதிகள் மூவர் நியமிக்கப்பட வேண்டும். தற்போது சேவையில் உள்ள மூன்று சிவில் பிரதிநிதிகள் தொடர்ந்து சேவையில் இருப்பதற்கும் தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் சேவையின் உறுப்பினர்களாக நியமிக்கப்படுவதை தடுப்பதற்கும் எதிர்க்கட்சி தலைவர் பிரதமர் முன்வைக்கும் பெயர் பரிந்துரைக்கு இணக்கம் தெரிவிக்காமல் இருக்க வேண்டும்.
அரசியலமைப்பு பேரவையின் மூன்று சிவில் பிரதிநிதிகள் பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் ஆகியோரின் இணக்கப்பாட்டுக்கு அமைய நியமிக்கப்பட வேண்டும் என்று அரசியலமைப்பில் குறிப்பிட்டிருந்தாலும் நடைமுறையில் அவ்வாறு இடம்பெறவில்லை. ஒருவரின் பெயரை பிரதமர் பரிந்துரைப்பார், பிறிதொருவரின் பெயரை எதிர்க்கட்சித் தலைவர் பரிந்துரைப்பார், மூன்றாவது நபரின் பெயரை பிரதமரும் எதிர்க்கட்சித் தலைவர் ஒன்றிணைந்து பரிந்துரைப்பார்கள். பிரதமரின் பரிந்துரை தேசிய மக்கள் சக்தி உறுப்பினராக காணப்பட்டால் அரசியலமைப்பு பேரவையின் பெரும்பான்மை பலம் அரசாங்கம் பக்கமே இருக்கும். ஜனாதிபதியின் தீர்மானத்திற்கு அமைவாகவே உயர் நியமனங்கள் வழங்கப்படும். பிரதமரும் எதிர்க்கட்சித் தலைவரும் ஒன்றிணைந்து நியமனத்திற்கான பரிந்துரைகளை முன்வைக்க வேண்டும் என்ற அரசியலமைப்பு ஏற்பாட்டை முறையாக செயற்படுத்தினால் தேசிய மக்கள் சக்தியின் முகவர்கள் அரசியலமைப்பு பேரவைக்குள் நுழைய மாட்டார்கள். அரசியலமைப்பு பேரவைக்கான சிவில் பிரதிநிதிகள் நியமனத்திற்கான விண்ணப்பம் பகிரங்கமாக கோரப்பட்டு விளம்பரம் பத்திரிகைகள் பிரசுரமாகின. சிவில் பிரஜைகளில் பலர் விண்ணப்பித்து அதில் சிறந்த மூவரை தெரிவு செய்யப்பட்டார்கள். இம்முறையும் பகிரங்க விண்ணப்பம் கோரலாம் என்று அரசாங்கத்திற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அந்த யோசனையை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. தேசிய மக்கள் சக்தியினர் இணைத்துக் கொள்வதற்காகவே பகிரங்க விண்ணப்பம் கோரப்படவில்லை. அரசியலமைப்பு பேரவையின் தற்போதைய சிவில் பிரதிநிதிகள் மூவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்வைத்த முறையற்ற பரிந்துரைகளையும் இந்நாள் ஜனாதிபதி முன்வைத்த பெயர் பரிந்துரைகளையும் நிராகரித்து சுயாதீனமாக செயற்பட்டுள்ளார்கள். நாட்டுக்கு சிறந்த முறையில் சேவையாற்றிய மற்றும் சுயாதீனமாக செயலாற்றியவர்கள் என்று நம்பிக்கை கொள்ளும் மூன்று பேரின் பெயரை பிரதமர் பரிந்துரைக்கும் வரை பிரதமர் தனித்து பரிந்துரைக்கும் பெயர் பரிந்துரை எதிர்க்கட்சித் தலைவர் நிராகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் என்றார். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா விவகாரம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என அரசாங்கம் அறிவித்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் மாநாட்டில் டக்ளஸ் தேவானந்தா கைது விவகாரம் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் நலிந்த ஜெயதீச மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஆட்கொலை விசாரணை பிரிவினாலேயே துப்பாக்கி தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இரண்டாயிரம் ஆண்டு காலப்பகுதியில் டி ஐம்பத்தாறு துப்பாக்கிகள் பதிமூன்று மற்றும் ஆறு பிஸ்டல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெறுகின்றன என்று மட்டுமே என்னால் குறிப்பிட முடியும். கம்பஹா நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர் என்றார். நாடு தழுவிய ரீதியில் எண்ணாயிரம் போலீசார் பாதுகாப்பிற்காக கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேல் மாகாணத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் அதிகமான எண்ணிக்கையிலான அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதுடன் கொழும்பு நகரில் மாத்திரம் எழுநூறுக்கும் மேற்பட்ட போக்குவரத்து போலீசார் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு மாவட்டத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் சேனாதீர தெரிவித்தார். மது போதையில் வாகனம் செலுத்துபவர்களை கண்டறிய எழுபத்தையாயிரம் நவீன சுவாச பரிசோதனை கருவிகள் வழங்கப்பட்டுள்ளன. போதைப்பொருள் பாவனையில் ஈடுபடுபவர்களை கண்டறிய விசேட சோதனைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதுடன் அவ்வாறு கைதாகும் நபர்கள் சட்ட வைத்திய அதிகாரியின் முன் ஆஜர்படுத்தப்படுவார்கள். மோட்டார் சைக்கிளில் வருவோர் தலைக்கவசம் அணிவது கட்டாயமாகும். அதிக சத்தமிடும் ஒலிப்பான்களை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறும் வாகனங்களுக்கு வெளியே தலையல்லது கைகளை நீட்டி ஆபத்தான முறையில் பயணம் செய்ய வேண்டாம். கொண்டாட்டங்களின் போது சட்டத்தையும் ஒழுங்கையும் மதித்து போலீசாருக்கு ஒத்துழைப்பை வழங்குமாறு பொதுமக்களிடம் வலியுறுத்துகிறேன் என்றார்.
வவுனியா சமளங்குளம் கல்லுமலை விநாயகர் ஆலய நிர்வாகம் உட்பட மக்களும் தொல்பொருள் திணைக்களத்தால் குழப்பப்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் எஸ் தவபாலன் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இவர் மேற்கண்டவாறு சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஊடக சந்திப்பினுடைய நோக்கம், அண்மைய நாட்களிலே வவுனியா சமணங்குளம் பகுதியிலே அமைந்திருக்கின்ற கல்லுமலை பிள்ளையார் ஆலயத்திலே அந்த வளாகத்திலே தொல்லியல் என்ற போர்வையிலே பௌத்த விகாரை கட்டுவதற்கான அடித்தளம் இடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த அந்த செய்திகள் ஊடகங்கள் வாயிலாக தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் நாங்கள் அந்த இடத்தை சென்று நேரடியாக பார்வையிட்டிருந்தோம். உண்மையிலே தொல்லியல் என்ற போர்வையிலே, தொல்லியல் எச்சங்களை பாதுகாக்கிறோம் என்ற போர்வையிலே ஒரு பௌத்த விகாரை கட்டுவதற்கான அடித்தளமே அங்கே இடப்பட்டிருக்கின்றது. இது எங்களுடைய நேரடியான அவதானிப்பு. இந்த தொல்லியல் திணைக்களம் முற்றுமுழுதாக பௌத்த விகாரைகளை கட்டுவதும் பௌத்த ஆக்கிரமிப்புகளை செய்வதும் தான் அவர்களுடைய திட்டமிட்ட செயற்பாடாக இந்த தமிழர் தாயக பகுதியிலே தொடர்ந்து அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. எண்கோண வடிவிலே அங்கே அடித்தளம் கட்டப்பட்டு விகாரை கட்டுவதற்கான அந்த வட்ட வடிவான அமைப்பு அமைப்புடன் அந்த விடயம் முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தொல்லியல் திணைக்களம் அந்த மக்களை குழப்பி வைத்திருக்கின்றார்கள். என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இந்த தொல்லியல் எச்சங்களை பாதுகாக்கிறோம் என்று சொல்லி இன்றைய தினம் நாங்கள் அந்த இடத்துக்கு விஜயம் செய்து அங்கே இருந்த ஆலய நிர்வாகத்தினர், அங்கே இருக்கிற மக்களுக்கு சில விடயங்களை தெளிவுபடுத்தி இருந்தோம். என்னவென்று சொன்னால், இந்த தொல்லியல் திணைக்களம் தான் இந்த வடகிழக்கிலே அந்த தொல்லியல் எச்சங்களை பாதுகாக்கிறோம் என்ற போர்வையிலே முற்றுமுழுதாக இந்த பௌத்த விகாரங்களை கட்டுவதற்கான அடித்தளத்தை அல்லது கட்டுவ கட்டி கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை சொல்லியிருந்தோம். குறிப்பாக இந்த குருந்தூர் மலையிலே இவ்வாறான ஒரு செயற்பாடு ஆரம்பத்திலே நடைபெற்றிருந்தது. குருந்தூர் மலையிலே அந்த எச்சங்களை பாதுகாக்கிறோம் என்ற போர்வையிலே தான் இதை போல ஒரு எண்கோண வடிவிலே தான் ஆரம்பத்திலே அந்த கட்டுமானம் நடை நடைபெற்றிருந்தது. அதற்கு பின்னர் எந்த விடயமும் நடைபெறாது என்று சொல்லப்பட்டிருந்த போதும் தொடர்ச்சியாக அங்கே ஒரு மிகப்பெரிய அளவிலே விகாரை அமைக்கப்பட்டிருப்பது எல்லாரும் அறிந்த விடயம். நீதிமன்றம் குருந்தூர் மலையிலே அந்த தொடர்ச்சியாக அந்த கட்டுமானத்தை செய்ய வேண்டுமா செய்ய வேண்டாம் என்று தடை விதித்த போதும் இந்த சிங்கள பௌத்த பேரினவாதம் தொல்லியல் திணைக்களம் இணைந்து அங்கே ஒரு மிகப்பெரிய விகாரையை கட்டியிருந்தது. அங்கே சிவ வழிபாடுக்கான அங்கே சூலம் வைக்கப்பட்ட சிவ வழிபாடு தொடர்ச்சியாக நடைபெற்றிருந்த போதும் அந்த சூலம் எல்லாம் பிடுங்கி எறியப்பட்டு அந்த ஆக்கிரமிப்புகள் மிக மோசமாக நடைபெற்றிருந்தது வரலாறு. இந்த வரலாற்றை ஒத்ததாகத்தான் இந்த தொல்லியல் திணைக்களம் மீளவும் இந்த வவுனியா மாவட்டத்திலே வவுனியாவுடைய தெற்கு பகுதியிலே இருக்கின்ற இந்த சமணங்குள பகுதியிலே கல்லுமலை பிள்ளையார் ஆலயத்தை சூழ அந்த வளாகத்திலே இந்த பௌத்த விகாரை கட்டுவதற்கான இந்த அடித்தளத்தை இட்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய இந்த முற்றுமுழுதான செயற்பாடுகள் இந்த பௌத்த ஆக்கிரமிப்பையும் பௌத்த விகாரையும் கட்டுவதுதான். இது மிகப்பெரிய ஆபத்தை எதிர்காலத்தில் ஏற்படுத்த போகின்றது. நாங்கள் அறிந்த வகையிலே இன்று காலை அந்த இடத்துக்கு விஜயம் செய்த வவுனியா மாவட்டத்தினுடைய மாவட்ட அரசாங்க அதிபர், வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் உள்ளிட்டவர்கள் அங்கே சென்று அந்த மக்களை தொடர்ச்சியாக அந்த கட்டுமானங்கள் எதுவும் நடைபெறாது. தொல்லியல் திணைக்களம் அந்த இடத்திலே பிரசன்னமாயிருந்தார்கள். நாங்கள் சென்ற போதும் அந்த இடத்திலே தொடர்ச்சியாக தொல்லியல் திணைக்களத்தினுடைய உத்தியோகத்தர்கள் அங்கே நின்று அங்கே வேலை செய்து கொண்டு போய் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. எனவே இன்று காலை அந்த இடத்துக்கு விஜயம் செய்த தொல்லியல் திணைக்களம் உட்பட்ட அந்த மாவட்ட அரசாங்க அதிபர், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் உபாலி உள்ளிட்டவர்கள் அங்கே சென்று தொடர்ச்சியாக அந்த கட்டுமானம் நடைபெறா என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள். ஆனால் இவ்வாறான வாக்குறுதிகள் தான் தமிழர் தாயகத்திலே இன்று விகாரைகளாக உருவம் பெற்றிருக்கின்ற அல்லது எழுந்து நிற்கின்ற இடங்களிலே சொல்லப்பட்ட வாக்குறுதிகள். இவை இந்த அடிப்படையிலே எழுகின்ற பிரச்சனைகளை நீட்டு போச் செய்வதற்காக அல்லது மக்கள் தொடர்ந்து போராடக்கூடாது என்பதற்காக இந்த தொல்லியலை பாதுகாக்கிறோம் என்ற போர்வையிலே ஒரு சமாளிப்புக்காக சொல்லப்படுற விடயங்கள். அங்கே ஒரு ஆ பிள்ளையார் ஆலயம் இருக்கின்றது. இந்த ஆலயத்தை திருத்துவதற்காக உதவி செய்கின்றோம், இந்த ஆலயத்தை நீங்கள் தொடர்ந்து கட்டலாம் என்ற சில சலுகைகளை கொடுப்பதாக சொல்லிக்கொண்டு தமிழர் தாயகத்திலே இந்த விகாரையை கட்டுவதற்கான முயற்சிகள் தான் எதிர்வருங்காலங்கள் நடைபெறப் போகின்றன. இந்த ஆபத்தை நாங்கள் மக்களுக்கு சொல்லி இருக்கின்றோம். ஆனால் அங்கே இருக்கின்ற ஆலய நிர்வாகத்தின் உட்பட்ட மக்கள் அங்கே குழம்பி போயிருக்கின்றார்கள், அவர்கள் குழப்பப்பட்டிருக்கின்றார்கள். அங்கே என்பிபியினுடைய முற்றுமுழுதான அரசியல் நிலவுகின்ற இடத்திலே அங்கே இருக்கின்ற நேரடியாக என்பிபியுடன் தொடர்பட்ட அந்த ஜேவிபியுடன் தொடர்பட்டவர்கள் அந்த இடத்துல நின்று மக்களை குழப்புகின்ற அல்ல அந்த இடத்திலே எந்த ஆக்கிரமிப்பு இருந்தாலும் என்ன என்ற நிலப்பாடு இருப்பவர்கள் தொடர்ச்சியாக மக்களை குழப்பி வருவது கவலையை தருகின்றது. இருந்தாலும் நாங்கள் இந்த அந்த இடத்துக்கு சென்று முற்றுமுழுதாக இந்த ஆக்கிரமிப்பு தொடர்ச்சியாக நடைபெறப் போகின்றது, அதனுடைய ஆபத்து என்ன, வெறுமனே இது புத்த விகாரையாக மட்டும் நிகழாது, குருந்தூர் மலையில ஒரு விகாரையை கட்டிவிட்டு அதை சூழ உள்ள வயல் நிலங்களை ஆக்கிரமித்தார்கள். அங்கே இருக்கின்ற மக்களுடைய ஜீவனோபாயமாக இருக்கின்ற குளத்திலே மீன் பிடிக்க முடியாது. அங்கே இராணுவத்தினுடைய பிரசன்னம் முற்றுமுழுதாக இருந்தது. இராணுவத்தினர் தான் கடந்த அந்த இடத்திலே இன்றும் மீன் பிடித்துக் கொண்டு தென்னிலங்கைக்கு தங்களுடைய இடங்களை கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு பல நெருக்கடிகள் இந்த மண்ணில் ஏற்படும் என்ற விடயங்களை அவர்கள் சில அங்கே ஆலயத்திலே இருக்கின்ற சில ஆலய நிர்வாகத்தினர், நீங்கள் ஏன் இங்கே வந்தீர்கள், இந்த விடயம் தொடர்பாக வந்து அவர்கள் குழம்பி போயிருக்கணும்னு சொல்லி நாங்கள் மீள மீள அவர்களுக்கு வலியுறுத்தினோம். இந்த ஆபத்துகள் தொடர்பாக நாளைக்கு இந்த ஆபத்துகள் ஏற்படுமாக இருந்தால் இந்த நிலங்கள் முற்றுமுழுதாக பறிபோகும். தமிழ் என்ற அடிப்படையிலே நாங்கள் தமிழனாக வாழ வேண்டும். வளர்ந்து வருகின்ற அல்லது அடுத்த தலைமுறை எங்களுடைய தமிழனாக அடையாளத்தில் இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த நிலங்கள் பாதுகாக்கப்பட வேணும். அந்த அடிப்படையிலே இதற்கு நாங்கள் உடனடியாகவே எதிர்வினையாற்ற வேண்டும் என்ற செய்தியினை சொல்லி வந்திருக்கின்றோம். ஆகவே இதற்காக நாங்கள் தொடர்ந்து போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த ஆபத்தினை மக்கள் விளங்கிக் கொள்ளணும். தயவு செய்து குறிப்பாக சமணங்குளத்தில் இருக்கிற மக்கள் ஆலய நிர்வாகத்தினர் உள்ளிட்டவர்கள் இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று அவர்கள் சொல்லுகின்ற வாக்குறுதி உங்களை சமாளிப்பதற்காக மட்டும்தான். இந்த இடத்திலே ஏனென்றால் திட்டமிட்டு இதிலே நான் காட்ட முடியும். இந்த விகாரையினுடைய தோற்றம், விகாரை கட்டுவதற்கான அடித்தளம் முற்றுமுழுதாக இடப்பட்டிருக்கின்றது. எச்சங்களை ஒன்றிணைந்து எச்சங்களை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் எதற்காக இவர்கள் இந்த எண்கோண வடிவிலே இந்த அமைப்பை செய்திருக்கின்றார்கள்? அந்த விகாரை கட்டுமானத்தினுடைய அடித்தளம் இவ்வாறு தான் அமையும். இது குருந்தூர்மலை போன்ற இடங்களில் இந்த வரலாறுகளை நாங்கள் ஆழமாக அறிந்திருக்கின்றோம். எனவே இந்த விடயங்கள் திட்டமிட்டு நகர்த்தப்படுகின்றது. இந்த ஜேவிபி அரசாங்கத்தின் காலத்திலேயும் இது மிக மோசமாக இந்த விடயம் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. தமிழ் தாயகத்திலே முற்றுமுழுதாக இந்த பௌத்த விகாரை ஆக்கிரமிப்பு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் இந்த சமணங்குளத்திலே இருக்கின்ற இந்த கல்லுமலை விநாயகர் பிள்ளையார் ஆலயத்திலே இருக்கின்ற இந்த ஆக்கிரமிப்பும் எதிர்காலத்திலே ஒரு மிக ஆபத்தை தரப்போகின்றது. இதுல நாங்கள் விழிப்படைய வேண்டும். குறிப்பாக சமணங்குள மக்கள் இதுல தெளிவடைய வேண்டும். ஒரு சிலர் தங்களுடைய அரசியல் நிகழ்ச்சிகளுக்காக, ஜேவிபியினுடைய அரசியல் நிகழ்ச்சிகளுக்காக, சில தங்களுடைய அடிப்படை நலன்களுக்காக இந்த மக்களை குழப்பி இந்த இடத்துல விகாரை கட்டினால் என்ன என்ற பிரச்சனை அவர்களுக்கு பெரிய பிரச்சனை கூட அங்கே எழு எழுந்ததாக தெரியவில்லை. இது மிக மிக ஆபத்து. உங்களுடைய வயல்நிலங்கள் பறிக்கப்படும், உங்களுடைய இல்லங்கள் பறிக்கப்படும், உங்களுடைய ஜீவனோபாயம் அளிக்கப்படும். ஒரு சிறிய கோட்டுக்கு பின்னால் ஒரு பெரிய கோட்டை இடுவதன் மூலம் அந்த சிறிய கோட்டை இன்றைய பிரச்சனையை அந்த சிறிய கோட்டை மறைத்து விடலாம் என்ற அடிப்படையிலே தான் இன்று காலை அரச இயந்திரம் போய் அந்த மக்களை திருப்திப்படுவதற்கான சில செய்திகளை சொல்லியிருக்கின்றதாகத்தான் நாங்கள் சிந்திக்கின்றோம். எனவே இந்த ஆபத்தை விளைய கொள்ளாத வரை இந்த சமணங்குள மண்ணை காப்பாற்ற முடியாது. அதற்காக நாங்கள் இந்த மண்ணுக்காக போராடுகின்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக போராட வேண்டும் என்ற நிலைப்பாடை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். எதிர்வரும் காலங்களிலே இதற்கு எதிர்வினையாற்றுகின்ற செயற்பாடுகள் நிச்சயமாக ஒன்றிணைந்து அனைத்து தமிழ் தேசிய தரப்புகளும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்பது எங்களுடைய பேரவாக இருக்கின்றது. இந்த ஆலய சூழலில் இருக்கின்ற ஒரு சிலர் சில கேள்விகளை கேட்டார்கள். போராட போகாவிட்டால் தையிட்டியில இன்றைக்கு விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது, தையிட்டியில கட்டப்பட்ட விகாரைக்கு நீங்கள் ஏன் போராட போகவில்லை, அப்போது போராட போகவில்லை, இப்போது போராடுகிறீர்கள் என்று கேட்பவர்கள் மறுபலமாக சொல்லுகின்றனர், குருந்தூர் மலைக்கு நீங்கள் போராட போனபடியாத்தான் இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. மாறி மாறி எங்களுடைய தரப்புகள் எங்களுடைய மக்களை குழப்புகின்றவர்கள் மக்களை தெளிவாக குழப்பி வச்சிருக்கின்றார்கள். எனவே இதிலிருந்து மக்கள் தெளிவடைய வேண்டும், இந்த ஆபத்துக்களை உணர வேண்டும். நாங்கள் உண்மையாக சென்றது இது எங்களுடைய மண், இந்த மண்ணிலே இந்த பௌத்த ஆக்கிரமிப்புகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இல்லாவிட்டால் இன்றைக்கு திருகோணமலை, அம்பாறை, கிழக்கு மாகாணம் முற்றுமுழுதாக பறிபோனதைப் போல வவுனியாவினுடைய வடக்கு பகுதி மிக மோசமாக பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே போல இந்த வவுனியாவுடைய தெற்கு பகுதியில் இருக்கின்ற ஏற்கனவே இந்த மயிலங்குளம் போன்ற பகுதிகள் மிக ஆக்கிரமிப்புக்குள்ளாகப்பட்டு அங்கே குடியேற்றங்கள் வந்திருக்கின்றது. அதை ஒத்ததாகத்தான் இந்த விகாரையை அடையாளமாக வைத்துக் கொண்டு எதிர்காலத்திலே இந்த ஆக்கிரமிப்புகள் நிகழ்த்தப்படும். எனவே இதை முளையிலே கிள்ள வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். தொடர்ச்சியாக அந்த மக்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்துகின்ற அல்லது குழம்பி போயிருக்கிற மக்களை தெளிவுபடுத்துகின்ற விடயங்களை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். மக்களோடு இணைந்து இந்த விடயங்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக போராட வேண்டும். போராடுவதற்கான அழைப்பையும் நாங்கள் இந்த இடத்திலே வேண்டிக்கிறோம்.
தற்போதைய அரசாங்கத்தின் செயற்பாடுகள் மற்றும் நாட்டின் நிலை குறித்து பேராசிரியர் திஸ்ஸ விதாரண அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளார். இன்றைய தினம் கொழும்பு எட்டு பொரளையில் அமைந்துள்ள கலாநிதி என் எம் பெரேரா மத்திய நிலையத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்படி விசனம் முன்வைத்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கம் முதலாளித்துவ முறைமையை தொடர்ந்து பின்பற்றி வருவதாகவும் அதில் எவ்வித மாற்றமும் இல்லை என்றும் அவர் சாடினார். சாதாரண மக்கள் மீது மறைமுக வரிகள் மற்றும் வட் வரி பாரிய சுமையாக சுமத்தப்பட்டுள்ள நிலையில் வரி செலுத்தக்கூடிய வசதி படைத்தவர்களிடம் முறையான வரி வசூலிக்கப்படவில்லை எனவும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த சூழல் சமூகத்தில் பெரும் அநீதியை உருவாக்கியிருப்பதாக குறிப்பிட்ட அவர், இதற்கு எதிராக லங்கா சமசமாஜ கட்சி என்ற ரீதியில் முழுமையாக போராடப் போவதாகவும் தெரிவித்தார். நாட்டில் மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவுவதோடு உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை கட்டுப்பாடின்றி உயர்ந்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கையில் முப்பது சதவீதத்திற்கும் அதிகமான மக்கள் வறுமையில் வாடுவதால் அவர்களின் தேவைகளுக்கு ஏற்ப அரசாங்கம் விசேட முன்னுரிமை அளிக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்தார். இதற்கிடையே இளைஞர்கள் மத்தியில் மீண்டும் சோசலிசம் மற்றும் இடதுசாரி கொள்கைகள் மீதான ஆர்வம் அதிகரித்து வருவது ஒரு சிறந்த மாற்றமாகும் எனவும் அவர் குறிப்பிட்டார். ஒரு சரியான இடதுசாரி அரசாங்கமே நாட்டிற்கு தேவை என்பதை வலியுறுத்தியவர், தற்போதைய அரசாங்கம் சாதாரண மக்களின் பிரச்சினைகளை விடுத்து முதலாளித்துவ வர்க்கத்திற்கே முக்கியத்துவம் அளிப்பதாக தெரிவித்தார். அமெரிக்காவுடனான பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் குறித்து தனது கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்த பேராசிரியர், இத்தகைய ஒப்பந்தங்கள் மூலம் அமெரிக்க ராணுவம் நாட்டிற்குள் நுழைவது இலங்கையின் இறையாண்மைக்கு பாரிய அச்சுறுத்தலாக அமையும் எனவும் அவர் எச்சரித்தார். சோபா மற்றும் எம் சி சி போன்ற உடன்படிக்கைகள் நாட்டின் சுதந்திரத்தை பாதுகாக்கும் என்பதால் வெளிநாடுகளின் அழுத்தங்களுக்கு பணியாமல் ஒரு சுதந்திரமான நாடாக இலங்கை செயல்பட வேண்டும் என அவர் அரசாங்கத்தை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டார். தற்போதைய அரசாங்கத்தின் ஆறு அமைச்சர்களின் சொத்துக்கள் தொடர்பாக பெறப்பட்ட முறைப்பாடு தொடர்பாக நேற்று மூன்று மணி நேரத்திற்கு மேலாக லஞ்ச ஒழிப்பு ஆணையம் முறைப்பாட்டாளரிடமிருந்து வாக்குமூலம் பெற்றது. ஊழல் மற்றும் கழிவுகளுக்கு எதிரான குடியுரிமை சக்தி அமைப்பின் தலைவர் ஜமுனி கமந்த துஷார தற்போதைய அரசாங்கத்தின் ஐந்து அமைச்சரவை அமைச்சர்களும் ஒரு பிரதி அமைச்சரும் எவ்வாறு சொத்துக்களை ஈட்டினார்கள் என்பது குறித்து விசாரணை நடத்த கோரி தாக்கல் செய்த முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளன. அமைச்சரவை அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, வசந்த சமரசிங்க, குமார ஜெயக்கொடி, சுனில் ஹந்துன்னெத்தி, நலிந்த ஜெயதிஸ்ஸ மற்றும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல ஆகியோரின் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்கள் பெறப்பட்டது குறித்து விசாரணை நடத்துமாறு லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது. முறைப்பாடு தொடர்பான அழைப்பாணைக்கு பதிலளிக்கும் விதமாக நேற்று லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் வாக்குமூலம் அளித்த பின்னர் ஜமுனி கமந்த துஷார கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் கூறியதாவது: இந்த முறைப்பாடு குறித்து லஞ்ச ஒழிப்பு ஆணையம் சுயாதீன விசாரணை நடத்தும் என்று நான் நம்புகின்றேன். இந்த அமைச்சர்களிடமிருந்தும் இது தொடர்பான வாக்குமூலங்கள் எடுக்கப்படும் என்று நான் நம்புகிறேன். அமைச்சர்களின் சொத்துக்கள் தொடர்பாக முன்னர் வெளியிடப்பட்ட அறிக்கைகள் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை சேதப்படுத்தாமல் செயல்படுவது அவர்களின் கடமையாகும். ஊழல் தடுப்புச் சட்டத்தின்படி சொத்துக்கள் எவ்வாறு பெறப்பட்டன, அவர்கள் கூறிய தகவல்கள் உண்மையா, எதிர்காலத்தில் அவர்கள் தங்கள் சொத்துக்களை மோசடியாக காட்டி மேலும் முறைகேடான லாபம் ஈட்ட தூண்டப்படுவார்களா என்பதில் சந்தேகம் உள்ளது என்றார்.
கிண்ணியா போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். கிண்ணியா பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முறைப்பாட்டாளர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவம் தொடர்பாக இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்துள்ள நிலையில் ஏனைய சந்தேக நபர்களையும் கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக லஞ்சமாக பத்தாயிரம் ரூபாவை கோரி அதனை வேறொருவர் ஊடாக பெற்றுக்கொள்ள முயன்ற போதே குறித்த போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். கிண்ணியா போலீஸ் நிலையத்தினுள் வைத்து நேற்று மாலை ஐந்து இருபது மணியளவில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளினால் இந்த உப போலீஸ் பரிசோதகர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார்.